அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த பதிவுங்க. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சித்ரா பௌர்ணமி நம்முடைய குடும்பம் என்றைக்குமே சந்தோஷமாக சுபிக்ஷமாக நம்ம நினச்சதெல்லாம் நடத்தி தரக்கூடிய அற்புதமான இன்றைக்கி வரக்கூடிய அந்த ராத்திரி வந்து, அதாவது பௌர்ணமி நமக்கு வானத்தில் வந்ததுக்கப்புறம் உள்ளக்கூடிய அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, ராத்திரி 11 மணி வரைக்கும் உள்ள அந்த நேரத்துக்குள்ளே உங்களுக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் வேணுமோ, எந்த விஷயங்கள் உங்களுக்கு நடத்தி தரணுமோ அதை பிரபஞ்சத்துக்கிட்ட, இந்த இறைசக்தி கிட்ட நம்ம சொல்லுகின்ற முறையில் நிச்சயமாக கேட்டு பாருங்களேன், கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு இந்த சாமி விஷயத்தில் ஒரு நம்பிக்கை இருக்காது. என்ன இது எப்போ பார்த்தாலும் வந்து சாமி கும்பிட்றதும் பரிகாரங்கள் பண்ணுறதும் விளக்கு ஏற்றுறதும் இப்படியே நம்ம பண்ணிகிட்டே இருக்கோமேனு. அப்படிப்பட்டவங்க கூட எளிமையாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிமுறை தான் இன்றைக்கி சேனலில் இப்போ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதாவது ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் போதும். இதை தான் வந்து நமக்கு இங்கிலீஷில் law of attraction method, manifestation method சொல்லுவாங்க. ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு நமக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டால் அப்படியே நமக்கு தரக்கூடிய சக்தி இந்த தண்ணிக்கு இருக்குது. ஏன்னா தண்ணிங்கிறதே பஞ்சபூதத்துடைய ஒரு சக்தி. பஞ்சபூதங்களில் அந்த 5 பஞ்சபூதம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, நீர், நிலம், காற்று. அதே மாதிரி நமக்கு அப்படிப்பட்ட அந்த பஞ்சபூதத்துக்கிட்ட நம்ம இன்றைக்கி கேட்குறப்ப, அதுவும் இந்த முழு பௌர்ணமி நாளை நீங்கள் கேட்டு பாருங்களேன், வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை அப்படியே செஞ்சு தருங்க. அதற்கு நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் ராத்திரியிலங்கிற அற்புதமான தகவல் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சித்ரா பௌர்ணமி நாளைக்கு நம்முடைய சேனலில் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோங்க. பார்க்காத சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக அந்த பதிவை போய் பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் வந்து எப்பயுமே நம்ம மனசுங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கணும். தெளிவாக இருந்தால் மட்டும்தான் ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, ஆஃபீஸ் செய்கிற இடத்துல இப்போ நமக்கு பிரச்சனை அப்படிலாம் இருக்கிறப்ப நம்ம ஒரு டெசிஷன் வந்து கரெக்டாக எடுப்போம், தப்பாக எடுக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட அந்த மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மனப்பதட்டம், நமக்கு வந்து மனசுக்கான ஒரு சஞ்சலங்கள், ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கிறது, நமக்கு இதற்கெல்லாம் யார் காரணம் கேட்டிங்கன்னா நமக்கு சந்திர பகவான் தான். இது மாதிரி நமக்கு ரொம்ப மனசு சஞ்சலமாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க எப்பயுமே இன்றைய நாள் கிடையாது, எல்லா மாதம் வரக்கூடிய பௌர்ணமி வருது பார்த்திங்களா, அந்த பௌர்ணமி நாளில் கரெக்டாக நீங்கள் அந்த பௌர்ணமியை பார்த்து ஒவ்வொரு மாதமுமே வந்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமகங்கிற அந்த ஒரு மந்திரம், இல்லாட்டி சும்மா போய் நீங்கள் சந்திரன் அப்படி மொட்டை மாடியில் போய் நின்று பார்த்து ஆத்மார்த்தமாக ஒரு 10 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 5 நிமிஷம் நின்று வழிபட்டாலே போதும், நம்முடைய மனசானது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சாந்தமாகி நம்முடைய வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம், நல்ல ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக கிடைக்குங்க.
அப்படி நமக்கு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய நாளில் நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கணும். நிறைய வழிபாடுகள் செஞ்சுட்டோம், ஆனால் எங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கலை, இல்லாட்டி சில விஷயங்கள் நடந்தால் எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் என் லைஃப்பில். ஒரு ஆஃபீஸாக இருக்கலாம், பிள்ளைங்க கல்யாணமாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துருப்போம், பண வரவுக்கு இருக்கும். இப்படி இல்லாட்டி ஒரு நகை வாங்கிறது, ஒரு பிரச்சனை தீரத்துக்கு, இல்லை நம்முடைய வாழ்க்கையே நல்லபடியான ஒரு டிசிஷன் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலங்கிற அந்த ஒரு குழப்பத்தில் இருப்போம். நமக்கு லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுற இதில் அப்படி எந்தவித குழப்பங்கள் எதுவும் இருந்தாலுமே நமக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னா இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இதுக்கு ஒரே ஒரு கண்ணாடி டம்ளர் வேணும். இப்போ கண்ணாடி டம்ளர் வீட்டில் இல்லைங்கிறவங்க பீங்கான் எடுத்துக்கலாம். அதுவும் இல்லை அப்படிங்கிறவங்க நம்முடைய ஜாம் பாட்டில் இருக்கும், ஊறுகாய் பாட்டில், அது மாதிரி காஃபி பொடி பாட்டில் அது மாதிரி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த பாட்டில் நம்ம கழுகி நிறைய பேர் கிச்சனில் வச்சுருப்போம். அந்த கண்ணாடி பாட்டில் இருந்தால் கூட போதும். அதை கழுகிட்டு சுத்தமான ஒரு குடிக்கிற தண்ணி மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு நம்ம 2 முறைகள் சொல்லித்தரப்போகிறோம். அதாவது ரொம்ப எளிமையான, இப்போ நிறைய பேருக்கு மொட்டை மாடியில் அந்த பால்கனியில் வந்து எங்களால் வைக்க முடியல, வச்சா நிறைய பேர் வீட்டில் வந்து எலி வருது, இல்லாட்டி பூனை வருது, இல்லாட்டி அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிறவங்களாம் பார்க்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒரே ஒரு டம்ளர் தண்ணி, அவ்வளோதான். இது மட்டும் போதுங்க. இதை எடுத்துகிட்டு நீங்கள் மொட்டை மாடிக்கு போங்க. இப்போ ஒரு சிலவங்க இடத்துல பேச்சுலர்ஸாக இருப்பீங்க, அப்போ டம்ளர் கூட இல்லை எங்களுக்குங்கிறவங்க கண்ணாடி பாட்டில் ஏதாச்சும் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு குடிக்கிற தண்ணியை எடுத்துகிட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டு ஆத்மார்த்தமாக ஒரு 10 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 5 நிமிஷம் நம்முடைய அந்த முழு பௌர்ணமியோடைய அந்த எங்கே ஒளிப்படுதோ அந்த இடத்துல நீங்கள் நின்றுக்கோங்க. தண்ணியை கையில் வச்சுட்டு உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அப்படியே மனசுக்குள்ளே நீங்கள் அதை வந்து நடந்து முடிஞ்ச மாதிரி நம்ம அப்படியே நினச்சி பார்க்கணும். இதுதான் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடு. தண்ணி கையில், அதாவது ஒரு கல்யாணம், இப்போ நம்முடைய பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குது, வர நல்ல இடத்துல அமைஞ்சால் நல்லாயிருக்கும்னு ஒரு மனசில் ஒரு தோணல் இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு இடத்துல அப்படியே கல்யாணம் நடந்து முடிகிற மாதிரியும், நம்ம பிள்ளைங்க நல்லா வாழ்கிற மாதிரி, அவங்க குடும்பமாக நல்லா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி, நமக்கு அவங்களுக்கு வந்து குழந்தைங்க பிறந்து அந்த பேர பிள்ளைங்களை நம்ம கையில் வாங்குற மாதிரி, அப்படி ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு எக்ஸைட்மெண்ட் எப்படி இருக்கும் பாருங்கள். அது மாதிரி உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் நினச்சி அது நடந்து முடிஞ்ச மாதிரி ஆத்மார்த்தமாக நீங்கள் நினச்சி அந்த தண்ணி முன்னாடி நின்றுட்டு நீங்கள் மனசுக்குள்ளே வேண்டுனாலே போதும். வேறு எதுவுமே நம்ம சாமி மந்திரங்கள் சொல்லணும் அதெல்லாம் எதுவுமே இல்லை. இது எல்லாத்துக்குமே நமக்கு பொருந்தும். அதாவது இப்போ ஒரு வேலை ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்லை வேறு ஏதாவது இப்போ ஒரு பண வரவு வர தேவைப்பட்டிருக்கலாம். அப்படி அந்த பணம் கிடச்சா நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவோம் நம்ம குடும்பத்துக்கு, அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு முடிஞ்ச மாதிரி இது தரணும், எனக்கு இது வேணும்னு நீங்கள் கேட்கவே கூடாது. அது முடிஞ்சிருச்சு, நமக்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவிட்டி எல்லாம் அப்படி நமக்கு எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருச்சு அப்படின்னு நீங்கள் பாசிட்டிவிட்டியை நினச்சி மனசில் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சிட்டு அந்த தண்ணி மட்டும் வச்சுட்டு நீங்கள் அந்த முழு பௌர்ணமியை பார்த்து நீங்கள் கேட்கணும்.
அப்படி நம்ம வேண்டி முடிச்சதுக்கப்புறமேட்டு அந்த தண்ணியை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு கடகடன்னு குடிச்சிருங்க, அவ்வளோதான். அதற்காக தான் குடிக்கிற தண்ணியை வந்து வச்சு இப்படி வந்து நம்ம வேண்டுதல் வைக்கிறது. எதற்காக வந்து இப்படி வந்து தண்ணி நம்ம அப்படி குடிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்பயுமே கையில் தண்ணி வச்சுட்டு எந்த ஒரு விஷயங்கள் பாசிட்டிவோ நெகட்டிவோ நீங்கள் எது வேண்டி கேட்டாலும் அந்த தண்ணியுடைய அந்த மூலக்கூறுகள் நம்ம சொல்கிற விஷயத்தை அப்படியே உள்வாங்கி நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நடத்தி கொடுக்குமா. இதுதான் அற்புதமான வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்குங்க. அதுவும் இந்த முழு பௌர்ணமி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் பிரபஞ்ச சக்தியோடு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக இன்றைக்கி ராத்திரியில் கேட்டு பாருங்கள். என்றைக்குமே நீங்கள் என்ன நினச்சி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு நடக்கும். இதே மாதிரி இன்னொரு மெத்தட் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா? அதாவது இதே மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி தான், தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வாசனையான பூக்கள் உங்ககிட்ட என்ன பூ இருக்கலாம், ரோஸ் இருக்கலாம், இல்லாட்டி மல்லிகைப்பூ இருக்கலாம், முல்லைப்பூ இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஜவ்வந்தி பூ கூட இருக்கலாம். ஏதாவது ஒரு பூக்கள் நம்ம சுவாமிக்கு இன்றைக்கி வாங்கியிருப்போம் கண்டிப்பாக. அதில் ரெண்டே ரெண்டு பூவை மட்டும் ஒரு ஐதீகத்துக்கு போட்டுட்டு, இப்போ பூவே எங்ககிட்ட இல்லைம்மா அப்படிங்கிறவங்க ஏதாவது வேப்பிலை கொப்பாச்சும் நம்ம கண்டிப்பாக இருக்கும். இல்லாட்டி நிறைய இடத்துல இந்த மாவிலைகள் இருக்கும், இல்லாட்டி மருதாணி இலைகள் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் இலைகளோ பூக்களோ அந்த தண்ணிக்குள்ளே மட்டும் போட்டுட்டு மொட்டை மாடியில் வச்சுட்டு இதே மாதிரி உங்கள் உள்ளங்கையில் வச்சு ஆத்மார்த்தமாக ஒரு விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி விஷுவலைஸ் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனசில் நினச்சி நீங்கள் சந்திரனை பார்த்து நீங்கள் வேண்டிட்டு உங்கள் மொட்டை மாடியில் யாருமே கால் தட்டாத இடத்துல இப்படி எலிகள் பூனைகள்லாம் ஓடி வந்து டடக்குன்னு தட்டி விட்டுறக்கூடாது. ஏன்னா அந்த கண்ணாடி வந்து உடஞ்சிரும் நமக்கு. அதனால் ஒரு ஓரமான பத்திரமான இடத்துல, அதாவது நமக்கு அந்த நிலவு தெரியுற அந்த ஒளி படுற இடத்துல நீங்கள் ஒரு ஓரமாக வச்சுருங்க. தண்ணி திறந்த மேனிக்கே தான் இருக்கணும். நீங்கள் அதை வந்து மூடியெல்லாம் வைக்கக்கூடாது. திறந்த அந்த ஒரே ஒரு டம்ளர் தண்ணியை நீங்கள் அப்படியே வச்சிடணும், அவ்வளோதாங்க. வச்சு முடிச்சுட்டு நீங்கள் பாட்டு கீழே இறங்கிட்டு நம்ம போய் ராத்திரி படுக்க போயிடலாம். அடுத்த நாள் காலையில் வந்து ஃபஸ்ட்டு வேலையாக நீங்கள் ஏந்திரிச்சோன்னு மாடியில் போய் தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு முதல்ல இந்த தண்ணி என்ன ஆகும்னா இது வந்து எனர்ஜைஸ்டு வாட்டர் ஆயிரும். அதாவது இந்த பௌர்ணமியோட ஒளி கற்றைகள் முழுக்க முழுக்க அந்த தண்ணிக்குள்ளே இறங்கியிருக்கும். அதோட அதீத சக்தி இறங்குனதுனால இது ஹோலி வாட்டர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? கோவிலில் எப்படி தீர்த்தம் கொடுப்பாங்க அதே மாதிரி தான் அந்த தண்ணியை நம்முடைய தலையில், குழந்தைங்க தலையில், வீட்டில் இருக்கவங்க எல்லாருடைய தலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஐதீகத்துக்கு தெளித்து விட்டுட்டு உங்கள் வீட்டோட மூளை முடுக்கு எல்லா இடமும் தெளிச்சிருங்க. பாக்கி தண்ணி இருந்ததுன்னா நீங்கள் குளிக்கிற பக்கெட்டில் தண்ணியை கலந்து நீங்கள் குளிச்சிடலாம். இல்லாட்டி வீட்டு வாசல் இருக்குது பார்த்தீங்களா, வாசல் தெளிப்போம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியோட கலந்து இப்படி நீங்கள் வாசல் தெளித்து விட்டுடலாம். இப்படி செய்கிறதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸு, அந்த பீடை இது எல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன வரங்கள் வேண்டி கேட்குறோமோ அந்த விஷயமும் நிச்சயமாக நமக்கு இந்த ஒரு டம்ளர் தண்ணியே கொண்டு வந்துருங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் இன்றைக்கி சொல்லியிருக்கோம். இது யார் வேணாலும் எங்கேருந்து வேணாலும் ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தட் தான். ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தட். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமினால் கண்டிப்பாக இந்த ஈஸியான வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை வச்சுட்டு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் கையில் வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்கிறதுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் இந்த பௌர்ணமிக்கிட்டையும் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக 200% உங்களுக்கு நிச்சயமாக நடக்குங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு பண்ணுங்கள். என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.